Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ப்ரெட்டை வச்சு பிரெட் பீஸா தான் செய்ய போகிறோம். அவன் இல்லாமல் தவாலே செய்ய போகிறோம். அது எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல நான் ப்ரெட்டோட 4 ஓரத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஓரத்தை வச்சு கூட செஞ்சுக்கலாம். இப்போ இதை ஒவ்வொரு ப்ரெட்டாக எடுத்து ஃபஸ்ட்டு மயோனிஸ் அப்ளை பண்ணிக்கலாம். இதேமாதிரி எல்லா ப்ரெட்லேயும் மயோனிஸ் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா ப்ரெட்லேயும் மயோனிஸ் தடவிட்டோம். இப்போ இதுக்கு மேலே பீஸா சாஸு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எல்லா ப்ரெட்லேயும் மயோனிஸும் அப்ளை பண்ணிட்டோம். மேலே வந்து பீஸா சாஸ் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன குடமிளகா சேர்த்துக்கலாம். தக்காளி பொடியாக நறுக்குன்னு சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே ஸ்வீட் கார்ன். இதே மாதிரி எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். எல்லா ப்ரெட் ஸ்லைஸ்லேயும் ஆனியன், கேப்சிகம், தக்காளி, குடமிளகா எல்லாத்தையுமே ஸ்வீட் கார்ன் எல்லாமே நல்லா ஃபில் பண்ணிட்டோம். இப்போ மேலே சீஸை துருவிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அந்தளவுக்கு துருவிக்கலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி சீஸை அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தவாவில் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டேன். பேன் ஹீட் ஆனோன்னே பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும்.
பட்டர் மெல்ட் ஆனோன்னே ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டெல்லாம் அதில் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். 2 வைக்க இடம் பத்துச்சுன்னா நீங்கள் 2 வச்சுக்கலாம். நான் 2 வைக்கிறேன். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பீஸாவை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அடுத்த செட்டையும் வச்சுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் இருக்குது, திறந்து பார்க்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திக்கலாம். வெளியே எடுத்துகிட்டு கூட நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக. ஒரு செட்டுக்கு மட்டும் நான் இப்படி போட்டு காமிக்கிறேன். இது ஒரிகானோ. மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், இதுவும் வெந்துருச்சு. நம்ம இதையும் எடுத்துக்கலாம். ஓ, எடுக்கும்போது ஒன்று விழுந்துருச்சு. It's okay. அவ்வளோதான், நம்முடைய சுவையான பிரெட் பீஸா வீட்லேயே சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்க பீஸா கேட்டால் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுங்க. அது ஒன்று எடுக்கும்போது விழுந்துச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.